என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பையன் வெளிநாட்டில் இருக்கிறான். அந்த பையனோட அம்மா வந்து இறந்து போயிட்டாங்களாம். அது இறந்தனால வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஏதாவது தாய்மார்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்னால் நானே இப்போ தான் வேலைக்கு போயிருக்கேன், தான் கிடைக்கும், ஏதாவது ஒரு சின்ன இதில் ஏதாவது ஒன்று பண்ணணும்னாங்க. அதான் உனக்கு அங்கே உங்கள் அம்மா இல்லை, அவ்வளோ தாய்மார் இருக்காங்க, அவங்களுக்கு இன்னைக்கு சாப்பாடு கொடுப்போம்னு சொன்னோம். அவன் சரின்னு சொல்லியிருந்தான் அந்த பையன். அதனால இன்னைக்கு நம்ம சாப்பாடு கொடுக்குறோம். அதே போல் எங்கள் என் சார்பாக வந்து இன்னைக்கு ஒரு இனிப்பு கொடுக்குறோம். சரியா? அந்த பையனும் அவங்க குடும்பம் எல்லாம் நீடூடி காலம் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்கள் சார்பாகவும் பத்திரகாளி அறக்கட்டளை சார்பாகவும் வள்ளியூர் பசுமை இயக்கம், பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள், சட்டக்கலைஞர் மாத இதழ் சார்பாக அனைவரும் நீடூடி காலம் வாழவும் அதே மாதிரி எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இன்னைக்கு இல்லை, நாளைக்கு வந்து இன்னொரு நண்பர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சண்முகம் சொல்லி பாண்டியன் கிராம வங்கியில் வேலை பார்க்காரு. அவர் என்னன்னா அவரும் ஒரு ஒரு சூழ்நிலையில ஏதாவது ஒரு நாளைக்கு சாப்பாடு கொடுக்குன்னாரு. அதனால உங்களுக்கு நாளைக்கு அவரு தாரன் இருக்காங்க. அதனால அவங்களுக்கும் ஆஹ், எல்லாருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாம் அண்ணன் அண்ணன் குடும்பம் எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆ.
சரியாம்மா? நன்றி, வணக்கம். இது அண்ணன் வந்து அவங்க சார்பா இன்னைக்கு ஸ்வீட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அவங்களும் உங்களே மாதிரி தீபாவளிக்கு யாருக்காவது ஸ்வீட் கொடுக்கணும்னு சொல்லி அண்ணன் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பமும் நீடூடி காலம் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்கள் சார்பாகவும் அங்கே அனைத்து இயக்கம் சார்பாக அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, நன்றி. சரிம்மா. சரி, சரிங்க.